ஏங்க ஏன் இப்படி பண்றீங்க?
பின்ன கண்ட உடுப்ப போட்டுக்கிட்டு வீட்ல எல்லாரும் முன்னாடியும் மாடிக்கு போக சொல்றீங்களா? என்னால முடியாது.
இங்க யாருங்க இருக்கா? யாருமே இல்ல.
ஆ, யாரும் இல்லையா? செவுத்துக்கு கூட கண்ணு இருக்கும்.
என்ன உங்க அழக பார்த்து சைட் அடிச்சிடுமா? ஆ? ஏங்க நீங்க உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு.
ஆ, உலகம் உருண்டு போகுது இல்ல உக்காந்து போகுது, எனக்கு என்னங்க? நான் இன்னொரு நாள் இதெல்லாம் போட்டுக்க மாட்டேன். என்னையோட இதெல்லாம் கடைசி.
வாட் இன்னியோட கடைசி? இது என்ன பகல்லையே இவ்ளோ பெரிய போர்வை?
ஏன் பகல போர்வை போத்திக்க மாட்டாங்களா? இது என்ன லாஜிக் இது? ஏங்க நீங்க மாடிக்கு போங்க.
ஏண்டா அஞ்சலி கேட்டதுல என்னடா தப்பு?
ஐயோ, எங்க மாமாங்க.
என்னங்க மாமாங்க? ஹலோ, எதுக்கு இப்ப பூமி பின்னாடி ஒளியறீங்க? அப்படியே உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது பாருங்க. என்ன முறைக்காத. என்னாச்சுன்னு தானே கேட்டேன். சொன்னா நான் போயிருப்பேன்.
அப்பா நீங்க போங்கப்பா.
ஏண்டா ஏதோ முத்தழகு ஜென்னி வந்த மாதிரி போத்திக்கிட்டு இருக்கா, அது பார்க்கறதுக்கே வித்தியாசமா இருக்கு. அதான் அஞ்சலி விசாரிக்கிறா, உடம்பு முடியலையா என்னன்னு கேட்கறா. அக்கறைக்காகலாம் இல்ல, ஆர்வத்துல தான் கேட்கறோம். என்ன விஷயம்?
இதுக்கு தாங்க வேணான்னு சொன்னேன். மாமா குளிர் இல்ல மாமா, இது வேற.
என்ன மறைக்கிறீங்க?
ஏய் அஞ்சலி தள்ளு. முத்தழகு ஒன்றும் இல்லை, ஃப்ரீயா விடுங்க, நான் இருக்கேன்.
ஏங்க?
அட ஒன்றும் இல்லைங்க, ஃப்ரீயா விடுங்க.
என்னடா இது பேண்ட் ஷர்ட்டு? ஏய்.
ஐயோ முத்தழகு, இது என்ன கோலம்? பரவாயில்ல, நான் என்னமோ ஏதோன்னு எதிர்பார்த்தேன். இது என்னது? ஓ my God, இது என்ன பேண்ட் ஷர்ட்டுக்கு வந்து சோதனை?